நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு நாம் எதை பற்றி காண இருக்கிறோம் என்று கேட்டால், வரலாற்றில் புகழ்பெற்ற ஒரு ஆசிரியர், அந்த ஆசிரியர் எப்படிப்பட்ட மாணவரை உருவாக்கினார், அந்த அகாடமி எப்படி புகழ்பெற்று விளங்கியது என்பதை பற்றி தான் காண இருக்கிறோம். ஏதன்ஸ் நகரத்தில் விஷ கோப்பையில் சாக்ரடிஸ் வீழ்ந்ததற்கு பிறகு, மடிந்ததற்கு பிறகு அவருடைய சீடர் பிளாட்டோ ஏதன்ஸில் இருந்தால் நமக்கும் இப்படி ஒரு நிலை ஏற்படலாம் என்று எண்ணி ஏதன்ஸை விட்டு வெளியேறி வேறொரு தீவில் இருந்தார். அந்த தீவில் பிளாட்டோவுக்கான அங்கீகாரம் கிடைக்காமல் போனதற்கு பிறகு அந்த தீவை விட்டு மீண்டும் ஏதன்ஸிற்கு வந்தார் பிளாட்டோ. ஏதன்ஸ் நகரத்திற்கு ஒதுக்குப்புறமாக ஒரு கிராம பகுதியில் போய் ஒரு தோட்டத்தை அமைத்து அங்கே ஒரு அகாடமியை ஏற்படுத்தி, அகாடமி என்றால் கிரேக்க மொழியில் தோட்டம் என்று பொருள். இன்றைக்கு கூட எல்லா பயிற்சி கூடங்களுக்கும் இந்தியாவில் கூட அகாடமி என்று பெயர் வைக்கிறோம் என்று சொன்னால், அந்த அகாடமி என்ற பெயர் வருவதற்கு மூல காரணமாக இருந்தது ஏதன்ஸ் நகரத்தின் ஒதுக்குப்புறமாக பிளாட்டோ அமைத்த அந்த கல்வி கூடம்தான். அதனால்தான் இன்றைக்கு பெரும்பாலான இடங்களில் அகாடமி என்று பெயர் வைக்கிறோம். பிளாட்டோ அமைத்ததுதான் உலகத்தின் முதல் பல்கலைக்கழகம் என்று வரலாற்று ஆசிரியர்கள் இன்றைக்கும் வர்ணிக்கிறார்கள். கிட்டத்தட்ட இன்றைக்கு 2500 ஆண்டுகளுக்கு முன்பே பிளாட்டோ ஒரு அகாடமியை அமைத்திருக்கிறார் என்று சொன்னால், அவர்களெல்லாம் உலகை திருத்த வந்தவர்கள். உலகை திருத்த வந்த சாக்ரடிஸ், பிளாட்டோ, அரிஸ்டாட்டில் போன்ற இந்த உத்தமர்கள் அவருடைய சொந்த வாழ்க்கையிலும் பொது வாழ்க்கையிலும் சொல்ல முடியாத சோதனைகளைத்தான் சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் மக்களை ஏமாற்றி, அரசை ஏமாற்றி, சமூக விரோதியாக வாழ்ந்தவர்கள் எல்லாம் இறுதி வரை சுகபோகத்தில் திளைத்து விட்டு மறைந்தார்கள். ஆனால் அவர்கள் வந்ததற்கான அடையாளமும் இல்லை, வாழ்ந்ததற்கான அடையாளமும் இல்லை, மறைந்ததற்கான அடையாளமும் இல்லை. ஆனால் இந்த தத்துவ மேதைகள், உலகை திருத்த வந்தவர்கள், மக்களுக்காக உழைத்தவர்கள், அவர்கள் வந்ததற்கு வேண்டுமானால் அடையாளம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவர்கள் வாழ்ந்ததும் மறைந்ததும் வரலாற்றில் புகழ்மிக்க நிகழ்வுகளாக இன்றைக்கும் பலர் படித்துக் கொண்டிருக்கிறோம், பலர் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
அப்படி என்றால் இந்த மா மனிதர்கள் இந்த மக்களுக்காக செய்திருக்கின்ற அளப்பரிய சாதனைகளை நினைக்கின்ற பொழுது மிகப்பெரிய மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அப்படித்தான் பிளாட்டோ அமைத்த அந்த அகாடமியில் 18 வயதில் வந்து சேர்ந்தார் அரிஸ்டாட்டில். அரிஸ்டாட்டில் புத்தி கூர்மையுடன் விளங்கினார். அரிஸ்டாட்டில் கூடிய விரைவில் தர்க்க சாஸ்திரத்தையும் அறிவியலையும் கல்வியையும் சிறப்பாக கற்று தேர்ந்தார். அதற்கு பிறகு பிளாட்டோ இயற்கை எய்தினார். பிளாட்டோவிற்கு பிறகு அரிஸ்டாட்டில் அவர்கள் அந்த அகாடமியிலேயே ஆசிரியராக பணியாற்றினார். பிளாட்டோவின் மருமகனுக்கும் அரிஸ்டாட்டிலுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அரிஸ்டாட்டில் பிளாட்டோ அமைத்த அந்த அகாடமியை விட்டு வெளியேறலாம் என்று நினைத்த பொழுது கிரேக்க மன்னன் பிலிப்பிற்கு ஒரு மகன் பிறந்தான். மகன் பிறந்த மகிழ்ச்சியில் அரிஸ்டாட்டிலுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். நீங்கள் கிரேக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுதே எனக்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறார். நீங்கள் அரண்மனையில் வந்து தங்கி என்னுடைய மகன் எதிர்காலத்தில் ஆட்சி அதிகாரத்தை கையில் எடுத்துக் கொண்டு நடத்துவதற்கு நீங்கள் இப்பொழுதே அவனுக்கு கல்வியை போதிக்க வேண்டும், அவனுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும். ஆகவே உங்களுடைய வருகையை ஏதென்ஸ் நகரத்தில் எதிர்பார்த்து நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்று பிலிப் ஒரு கடிதம் எழுதினார். அந்த மகன்தான் பின்னாளில் உலக புகழ்பெற்ற அலெக்சாண்டர். அதற்கு பிறகு அரிஸ்டாட்டில் அந்த கடிதத்துடன் ஏதென்ஸ் நகரத்தில் போய் மன்னரை சந்திக்கிறார். மன்னர், எங்களோடு அரண்மனையில் தங்கி என்னுடைய மகனுக்கு நீங்கள் கல்வி போதியுங்கள் என்று கேட்டபொழுது அரிஸ்டாட்டில் சொன்னார், இல்லை, நான் அரண்மனையில் தங்க விருப்பமில்லை என்று பணிவோடு மறுத்துவிட்டு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு அகாடமியை அமைத்தார். அங்கே தினமும் அலெக்சாண்டர் போய் கல்வியை கற்றார். இதில் இன்னொரு முக்கியமான செய்தி என்னவென்று கேட்டால், பிலிப்புடைய தந்தையிடம் அரிஸ்டாட்டிலுடைய தந்தை தலைமை மருத்துவராக பணியாற்றி இருக்கிறார். அரிஸ்டாட்டிலுடைய குடும்பத்தில் பலர் மருத்துவர்களாக இருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட புராதன பெருமை மிக்க ஒரு குடும்பத்திலிருந்தான் அரிஸ்டாட்டிலும் பிறந்திருக்கிறார். அரிஸ்டாட்டில் அவருடைய அகாடமியில் பயின்ற அனைத்து மாணவர்களுக்கும் கல்வியை கற்றுக் கொடுத்து விட்டு ஒரு கேள்வியை கேட்டார். என்ன கேள்வி என்று கேட்டால், எதிர்பாராத விதமாக உங்களுடைய கையில் நாட்டை ஆள்கின்ற அரசாட்சி கிடைத்தால் நீங்கள் எப்படி நாட்டை ஆள்வீர்கள்? சிக்கலான பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது எப்படி முடிவெடுப்பீர்கள் என்று அரிஸ்டாட்டில் கேட்ட பொழுது அங்கே அரிஸ்டாட்டிலிடம் பயின்ற மாணவர்கள் அனைவரும் சொன்னார்கள், சிக்கலான பிரச்சனை வருகின்ற பொழுது எங்களுடைய ஆசிரியரான உங்களிடம் வந்து ஆலோசனை கேட்போம் என்று சொன்னார்கள். ஆனால் அனைவரிடமிருந்தும் மாறுபட்ட பதிலை சொன்னவர்தான் மாவீரன் அலெக்சாண்டர்.
நான் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் சிக்கலான பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது அன்றைக்கு நாட்டு மக்களுக்கு எது தேவை, அன்றைய சூழ்நிலைக்கு எது சரியான முடிவாக இருக்கும் என்பதை பற்றி தீர சிந்தித்து ஆலோசித்து முடிவெடுப்பேன் என்று அலெக்சாண்டர் துணிச்சலாக அரிஸ்டாட்டிலிடம் சொன்னார். அந்த பதிலை கேட்டு வியந்து போனார் அரிஸ்டாட்டில். அலெக்சாண்டர் இப்படி சொன்ன பதிலை அவருடைய தந்தை பிலிப்பிடம் போய் சொல்லி அரிஸ்டாட்டில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அதற்கு பிறகு அலெக்சாண்டர் வளர்ந்து ஆளானார். அலெக்சாண்டர் மன்னனாக அரியணை ஏறினார். அலெக்சாண்டர் அரியணை ஏறியதற்கு பிறகும் கூட அலெக்சாண்டர் சொன்ன வார்த்தை, இந்த மண்ணில் நான் பிறந்ததற்கு என்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் எப்படி கடமைப்பட்டிருக்கிறேனோ அதற்கு நிகராக என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டிலுக்கும் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொன்ன அலெக்சாண்டர், அதற்கு பிறகு அலெக்சாண்டர் அவர்கள் அரிஸ்டாட்டிலுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் செய்து கொண்டே இருந்தார். அலெக்சாண்டர் அரிஸ்டாட்டில் அவர்களுக்கு, அரிஸ்டாட்டில் அவர்கள் உயிரியலை பற்றி ஆராய்ச்சி செய்த பொழுது அதற்கு தேவையான உயிரினங்கள் மீன், மான் உள்ளிட்ட பல்வேறு உயிரினங்களை ஆயிரக்கணக்கில் அனுப்பி கொண்டே இருந்தார். அரிஸ்டாட்டிலுக்கு உதவி செய்வதற்கென்று 1000 பணியாளர்களை நியமித்தார். அரிஸ்டாட்டிலுக்கு அத்தனை உதவிகளும் செய்தார். அலெக்சாண்டர் இந்தியா நோக்கி படையெடுத்து வந்த பொழுது அலெக்சாண்டரின் பின்னாலேயே வந்த அரிஸ்டாட்டில், அலெக்சாண்டர் இந்தியாவிற்குள் வந்த பொழுது அரிஸ்டாட்டில் தன்னுடைய தாய்நாட்டிற்கு திரும்பி அங்கே மீண்டும் அகாடமியை நடத்தி கொண்டிருந்தார். அதே நேரத்தில் அரிஸ்டாட்டிலுக்கு தேவையான மிக விலை உயர்ந்த புத்தகங்களை அந்த அகாடமிக்கு அலெக்சாண்டர் அவர்கள் அனுப்பி கொண்டே இருந்தார். அலெக்சாண்டரிடம் இன்னொரு சிறப்பு என்னவென்று கேட்டால், அலெக்சாண்டரும் புத்தகம் படிப்பதில் சிறந்து விளங்கினார். ஆகவேதான் இந்தியாவிலிருந்து திரும்பி செல்கின்ற வழியில் ஒரு மிகப்பெரிய நூலகத்தை அமைத்து அந்த நூலகத்திற்கு அலெக்சாண்ட்ரியா நூலகம் என்று பெயர் வைத்தார்கள். அது ஒரு மிகப்பெரிய கலை களஞ்சியமாக இருந்தது. பின்னாளில் அது எதிரி நாடுகளின் படையெடுப்பில் அழிக்கப்பட்டது, தீ வைத்து கொளுத்தப்பட்டது. உலகின் அறிவு களஞ்சியம் தீயில் எரிந்து போனது. இவையெல்லாம் வரலாற்றின் அவலங்கள். அதற்கு பிறகு இந்தியாவிலிருந்து அலெக்சாண்டர் திரும்பி செல்கின்ற பொழுது அலெக்சாண்டர் இறந்த செய்தி அரிஸ்டாட்டிலின் தலையில் இடியென இறங்கியது. அதற்கு பிறகு ஏதன்ஸ் நகரத்தில் இருந்த அந்த ஆட்சியாளர்கள் அலெக்சாண்டருடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு எதிராக செயல்பட ஆரம்பித்தார்கள். அலெக்சாண்டர் வாளுக்கு பயந்தவர்கள் எல்லாம் அலெக்சாண்டர் இறந்த பிறகு வாளாட்ட ஆரம்பித்தார்கள். ஒருவேளை இந்த ஏதன்ஸ் நகரத்தில் இருந்தால் நாமும் சாக்ரட்டிஸை போல தண்டிக்கப்படலாம் என்று எண்ணிய அரிஸ்டாட்டில் விஷ கோப்பையை கையில் ஏந்துவதற்கு தயாராக இல்லை. ஆகவே அவரும் ஏதன்ஸ் நகரத்தை விட்டு வெளியேறி ஒதுக்குப்புறமாக ஒரு அகாடமியை அமைத்து மற்றவர்களுக்கு கல்வியை போதித்துக் கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட அந்த மாமேதை ஒரு நாள் மறைந்தார். அரிஸ்டாட்டில் என்கின்ற அந்த வரலாற்று பிரசித்தி பெற்ற ஆசிரியர். அரிஸ்டாட்டிலை பற்றி குறிப்பிட்ட ஆங்கிலேய கவிஞர் ஜான் ட்ரைட்டன் என்பவர் அரிஸ்டாட்டில் கையிலேந்திய அறிவு சுடர் என்கின்ற தீப்பந்தம் உலகத்திற்கே இன்று வரை வெளிச்சத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது என்று குறிப்பிட்டிருந்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்படிப்பட்ட ஆசிரியர்கள் வரலாற்றை வழிநடத்தி இருக்கிறார்கள், வரலாறை படைத்திருக்கிறார்கள், வரலாறாகவே வாழ்ந்திருக்கிறார்கள் என கூறிக்கொண்டு மீண்டும் இதை போன்ற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.